வணக்கம் உறவுகளே. எனக்கு ஒரு 10, 15 நாளாக உடம்பு சரியில்லை. அதனால தான் என்னால் வீடியோ சரியாக போட முடியலங்க. வெளியே கூட எங்கேயும் போக முடியல. அதனால தான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன சின்ன வீடியோங்க ஏதோ ஒன்று எடுத்து போட்டுருக்கேன். வியூஸே வரல. இனிமேல் ஒரு நல்ல வீடியோவை எடுத்து போடுறேங்க. என்னோடய சப்ஸ்கிரைபருக்கெலாம் நான் சொல்லிக்கிறேன், நீ வீடியோ போட்டானா போடாட்டினான்னு மற்றவங்க நினைப்பாங்க. என்னோடய சப்ஸ்கிரைபருக்காக நான் சொல்கிறேன். நான் இனிமேல் கொஞ்சம் நல்ல வீடியோவாக எடுத்து போடுறேங்க. இப்போ தான் உடம்பு கொஞ்சம் சரியாக இருக்குது. அதனால தாங்க. தொடர்ந்து எல்லோரும் வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றைக்கும் உங்களோட ஆதரவு வேணும். அம்மாவோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? என்ன உங்கள் சகோதரி நினைங்க. எல்லோரும் தொடர்ந்து வீடியோ பார்த்து எனக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க, வியூஸ் கொடுங்க. சப்ஸ்கிரைப் ஏறவே இல்லை. எல்லோரும் கொஞ்சம் தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நல்ல வீடியோங்க இனிமேல் போடுறேங்க.